இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Protection of Womens from Domestic Violence Act of two thousand five. இந்த சட்டம் வந்து குடும்ப வன்முறைகளிலிருந்து பெண்களை பாதுகாக்கக்கூடியக்காகவே இயக்கப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டத்துல இருந்து பெண்கள் அவங்கள இந்த பாதுகாக்கக்கூடிய நிறைய உள்ளடக்கங்கள் இருக்குது இதுல. இது என்னன்னா, இப்ப இருக்க பெண்கள் வந்து நம்ம நாட்டுல ரொம்ப கோழைத்தனமா இந்த அவங்க நடக்கிற அந்த கொடுமையினால தாங்க முடியாம அவங்க வந்து சூசைடு மற்றும் வந்து விவாகரத்து இந்த மாதிரி நிறைய இதுக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு ஸ்ட்ராங் உமனா இந்த சட்டத்தை பயன்படுத்தி, இதில் உள்ள உள்ளடக்கங்களை பயன்படுத்தி அவங்களுக்கு உண்டான ஜீவனாம்சம், medical expenses, household rents, இந்த மாதிரி வந்து இதுல ஒவ்வொரு செக்ஷன்ஸும் அவங்களுக்கு அழகா வர்ணிச்சிருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி பெண்கள் எல்லாம் தைரியமா முன்னின்று சட்ட ரீதியா இதை பயன்படுத்தி நல்ல வாழ்க்கையை எதிர்கொள்ளணுமோ, கோழைத்தனம் இல்லாம இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, கால காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த சட்டம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த சட்டங்கிறது வந்து பெண்களுக்காகவே முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட சட்டம்.